வணக்கம் ஜீவன் டிவி யூடியூப் நேயர்களே, நான் உங்கள் யோகி. இந்த நிகழ்ச்சியின் பேர் தவம் தியானம் வித் யோகி. போன 2 எபிசோடா நம்ம மனம்னா என்ன, ஒரு தியானம்னா என்ன அப்படின்றத பத்தி கொஞ்சம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு என்ன பண்றோம்னா டைரக்டா நம்ம ஒரு சின்ன ஒரு பயிற்சிக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தது என்னன்னா, மனம் ஒரு குரங்கு சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? ஆமா. அப்ப அந்த குரங்குடைய வேலை ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவறது, மாறி மாறி போயிட்டு இருக்கிறது, ஒரு இடத்துலயே நிலையற்ற தன்மையில நிக்கிறது. அதே மாதிரிதான் மனம். அந்த நிலையற்ற தன்மையில இருக்கக்கூடிய மனதை ஒரு பர்டிகுலர் ஒரு பாயிண்ட் இல்ல ஒரு புள்ளியில கொண்டு நிறுத்துறது தான் இந்த விஷயமா இருக்கு. அப்போ அந்த மங்கி மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மைண்டை நம்ம ஒரு இடத்துல நிக்க வைக்க போறோம். அதுக்கு என்ன பண்றோம், அந்த மங்கிக்கு ஏதோ ஒரு வேலையை கொடுங்களேன், அது பாட்டுல அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கும். வேலை இல்லாதனாலதான் அது பாட்டுல அங்கிட்டு இங்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்க மைண்டுக்கு ஒரு வேலையை கொடுக்கலாமா? சரிங்களா? குட், ரெடியா இருக்கீங்களா? ஓகே. முதல்ல இப்ப என்ன பண்றீங்கன்னா, அமைதியா ஒரு இடத்துல உட்காருங்க. உட்கார்ந்து முதுக மட்டும் நேரா வச்சுக்கங்க. சரிங்களா? சமணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். இல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க வலது கால் ரைட் லெக் தூக்கி லெஃப்ட் லெக்ல மட்டும் போட்டு உட்காந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளா. இல்ல இல்ல சார் வரல சார்னா நார்மலா கூட நீங்க உட்காந்துக்கலாம். சரிங்களா? கை வந்து உங்க தொட மேல வச்சுக்கோங்க, மேல நோக்கி வச்சுக்கோங்க, இல்ல இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா அப்படியே மெல்ல கண்ணை மூடுங்க. கண்ணை மூடிட்டு உங்க மூச்சை கவனிங்க. பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் உங்களுக்குள்ள மூச்சு இயங்கிட்டு இருக்கு. அது நம்மளுக்கே தெரியாது, அது பாட்டுல இயங்கிட்டு இருக்கு, அதை நம்ம கவனிச்சதே இல்லை. முதல் முறையாக உங்க மூச்சை நீங்க கவனிக்க போறீங்க. அந்த மூச்சை நல்லா கவனிங்க. கண்ணை மூடிட்டீங்களா? கண்ணை மூடிட்டு அந்த மூச்சை கவனிங்க. முதல்ல உங்க எண்ணத்தை, அதாவது கண்ணை மூடிட்டு உங்க எண்ணத்தை அப்படியே மூக்கு நுனி, மூக்குல வந்து கவனத்தை கொண்டு வந்துங்க பார்க்கலாம். அப்படியே அந்த மூக்குல கவனத்தை கொண்டு வாங்க. மூக்கு நுனிக்கு கவனம் கொண்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஈஸியா சொல்லித்தரேன். டைரக்டா மூச்சு கவனிக்க முடியாதவங்களுக்கு முதல்ல மூக்கு நுனிக்கு கொண்டு வாங்க. முதல்ல மூக்கு பகுதி கொண்டு வாங்க எண்ணத்தை. அப்படியே மூக்கு நுனிக்கு கொண்டு வாங்க. கரெக்ட், எஸ். அதை கொண்டு வந்துட்டீங்களா? இப்ப என்ன பண்ணுங்க, அப்படியே அந்த மூச்சு உள்ள போறதை அப்படியே கவனிங்க. ஃபர்ஸ்ட் மூச்சு உள்ள போகுதா? ஒரு மூச்சு போற உணர்வு உங்களுக்கு தெரியுதா? அதே தான், அதை மட்டும் கரெக்டா பிடிச்சிருங்க. முதல்ல மூச்சு உள்ள போறதை கவனிங்க. மெல்ல அப்படியே மூச்சு வெளியில வர்றதை கவனிங்க. மெதுவா மூச்சு உள்ள போறதை கவனிங்க. அப்படியே மூச்சு வெளியில போறதை கவனிங்க. இப்போ சில பேருக்கு மூச்சு கொஞ்சம் ஃபாஸ்டா விட தோணும், ஏன்னா மூச்சு கவனிக்கிறதுனால. மெதுவா பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. மெதுவா மூச்சு அப்படியே மெல்ல இழுங்க. உங்களால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு தூரம் மூச்சை உள்ள இழுத்துட்டு அப்படி மெதுவா மூச்சை வெளியில விடணும். அப்போ மூச்சை உள்ள இழுத்துட்டு மெதுவா மூச்சை வெளியில விடணும். அந்த மூச்சை உள்ள இழுக்கிற தருவாய் ஸ்டார்டிங்ல இருந்து அந்த மூச்சு மேல போகுது இல்லையா, அதோட எண்ட் வரைக்கும் கவனிச்சுட்டு திருப்பி மூச்சு அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகி மறுபடியும் வெளியில வருது இல்லையா, அதை அப்படியே கவனிங்க. இதுக்கு பேர் தான் இன்ஹலேஷன் அண்ட் எக்ஸலேஷன் அப்படிம்பாங்க. அது உங்க மூச்சை உள்ளிழுத்தல், மூச்சை வெளிவிடுதல். கரெக்ட். அப்படியே கவனிங்க, அந்த மூச்சை அப்படியே கவனிங்க, கவனிங்க, கவனிச்சுட்டு இருங்க. உங்க மூச்சு எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதுன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கவனிக்க ஆரம்பிச்சு பாருங்க. அடுத்த ஸ்டெப்ல மூச்சு எங்க ஸ்டார்ட் ஆகுது அந்த இடத்த பிடிச்சி அப்படியே மெல்ல மூச்சை இழுத்து அப்படியே மேலே போங்க. மூச்சு கரெக்டா எண்ட் ஆகிற இடம் இருக்கும் பாருங்க. மறுபடியும் மூச்சை ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் மூச்சை கீழே கொண்டு வாங்க. மூச்சை இன்ஹேல் பண்ணுங்க. அதே தான், அதே தான், அதே தான், அப்படிதான். அப்படியே மூச்சை எக்ஸேல் பண்ணுங்க. அப்படியே செய்யுங்க பார்க்கலாம். உங்க கவனம் மூச்சுல மட்டும்தான் இருக்கணும். கண்ணை மூடினால உங்க இந்த உலகம் தெரியாது. இந்த உலகம் இல்லாட்டி மனதுக்கு வேலை எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த உலகமே வந்து ஐம்புலன்களால் தான் செயல்படுது. இந்த உலகத்தை நீங்க உணர்றதே உங்க ஐம்புலனால தான் உணர்றீங்க. இப்ப கண்ணை மூடுனனால அந்த ஐம்புலன்கள் எதுவுமே இல்லாதனால இந்த உலகம் உங்க கண்ணுக்கு தெரியல. உங்க ஆட்டோமேட்டிக்கா உங்க உள்ளுணர்வான உங்க உணர்வு எண்ணம் எல்லாமே அந்த மூச்சுல தான் இருக்குது. மூச்சை மெல்ல இழுத்துட்டு மெல்ல விடுங்க. இப்ப கொஞ்சம் உங்களால முடிஞ்ச எக்ஸ்ட்ரா அப்படியே மூச்சு நல்லா இழுங்க, அப்படியே மெல்ல வெளியில விடுங்க. Same thing, very good. அதே மாதிரி தான், அதே மாதிரி தான். அப்படியே இருங்க. உங்களுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும் பாருங்க. அப்படியே நல்லா மூச்சையே கவனிங்க. மூச்சை கவனிச்சுட்டே இருங்க. மூச்சு உள்ள நல்லா இழுத்துட்டு மூச்சை வெளியில வரணும். வெரி குட், அதே தான். அப்படியே மூச்சை உள்ளிழுத்தல், மூச்சை வெளியில விடுறது. ஓகே, வெரி குட், அதே தான். இப்போ மூச்சு தொடங்கும் இடத்தை கவனிக்கிறோம். அப்படியே மெல்ல மூச்சு இழுக்கிறோம், மெதுவாக மேலே போகுது. கரெக்டாக அந்த நிற்கிற பாயிண்ட் உங்களால் எவ்வளோ இழுக்க முடியும் அந்த பாயிண்ட். மறுபடியும் அந்த பாயிண்ட்ல இருந்து அப்படியே மெல்ல கீழே வர்றீங்க. மறுபடியும் மூச்சு ஃபுல்லாக இறங்குனது. இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள மூச்சு மட்டுமே உணரக்கூடியதாக இருக்கும். உங்க உடல் இருக்காது, உங்க மனம் இருக்காது. அந்த மூச்சு உள்ள போயிட்டு வெளியில வர்றது மட்டும்தான் இருக்கும். நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும் பாருங்க. அப்படியே நல்லா கவனிங்க, கவனிங்க. மனம் அங்கங்க ஓடுனா கவலைப்படாதீங்க. அப்படியே திருப்பி பிடிச்சி மூச்சிலேயே நிறுத்துங்க, மூச்சிலேயே நிறுத்துங்க, மூச்சையே கவனிங்க, கவனிச்சுக்கிட்டே இருங்க. வெரி குட், அதே தான், அதே தான், அதே தான். உங்க மூச்சுக்கும் உங்கள் மனதுக்கும் நேரடி தொடர்பு உண்டு. உங்கள் மூச்சை நீங்கள் கவனிக்க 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 உங்க மனமும் அடங்க ஆரம்பிக்கும்.
இத்தனை வருஷமா அடங்காத மனம் இப்போ மூச்சை கண்ட உடனேயே அது அடங்க ஆரம்பிச்சிருச்சு. மெல்ல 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 எண்ணங்கள் குறைய ஆரம்பிச்சிருச்சு. உங்க மூச்சை மட்டுமே உணர்றீங்க. உங்களுக்குள்ள ஒரு சக்தி உள்ள போயிட்டு அங்க நின்றுட்டு மறுபடியும் வெளியில வர்றதை நீங்க உணர பாருங்க. இப்போ ஒரு சக்தி உள்ள போகுதா நல்லா? Very good. அப்படியே உள்ள போய் நின்றுட்டு மறுபடியும் அப்படியே அந்த சக்தி வெளியில வருது, மறுபடியும் உள்ள போகுது, அப்படியே வெளியில வருது. Same thing, very good. உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அமைதியான உணர்வு பாருங்க. இப்போ அமைதி, அமைதி, அமைதியான உணர்வு, சாந்தமான உணர்வு, இது வரைக்கும் ஒரு அனுபவிக்க இல்லாத ஒரு உணர்வு உங்களால் உணர முடியும். இப்போ சக்தி பெருகும். இதனால மூச்சு கவனிக்கிறனால மனம் அடங்குது. மனம் அடங்கிட்டாலே உங்களுக்குள்ள இருக்கிற கோபமும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பொறாம குணம், உங்களுக்குள்ள இருக்கிற கவலை, டிப்ரெஷன், இது எதுவுமே அந்த மைண்டுக்கு தெரியாது. ஏன்னா மைண்டு இப்போ எண்ணமற்ற நிலையில இருக்கு. அந்த எண்ணங்கள் தான் எல்லாத்துக்குமான முதல் உறுதியான விஷயங்கள். இப்போ மூச்சை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எண்ணங்கள் குறையிறதுனால உங்களால் ஒரு பேரமைதியை நோக்கி நீங்கள் செல்றீங்க. இந்த பயிற்சிக்கு பேரு விபாசனா. விபாசனாங்கிறது அடிப்படை மூச்சு பயிற்சி. அடிப்படை மூச்சு மூலமாக தியானத்துக்கு செல்லும் பயிற்சி. நீங்க நல்லா இப்ப தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா அதையே கவனிங்க, நல்லா கவனிங்க. அப்படியே தான், same, very good, very good, very good. அதே தான், அதே தான். உங்க உடம்பு அப்படியே லேசாகிறதா நீங்க உணர்வீங்க. உங்க உடம்பில் பிராணசக்தி அதிகமாகிறத நீங்க உணர்வீங்க. ஒரு சக்தி உங்க உடல் பூரா பரவுறதை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அந்த சக்தியோடைய அபரிவிதமான ஒரு புத்துணர்ச்சி நீங்க உணர்வீங்க. இப்ப பாருங்க நல்லா, அதையே அந்த நிலையிலேயே இருங்க, அந்த நிலையிலேயே இருங்க. கண்ணை திறன்னு சொல்றது வரைக்கும் நீங்க கண்ணை திறக்கூடாது. அந்த கண்ணை மூடிய நிலையிலேயே தான் இருக்கணும் நமக்கு. அப்படியே இருங்க. உணர்வை கவனிங்க, மூச்சை கவனிங்க, மூச்சை நல்லா கவனிங்க. மூச்சை நீங்க கவனிக்க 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 மூச்சுடைய லென்த் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அப்படியே உள்ள போக போக ஆட்டோமேட்டிக்காக உங்க உடம்புக்குள்ள பிராணன் போயிட்டு வர்ற உணர்வு உங்களுக்கு ஏற்படும். நல்லா கவனிங்க, மூச்சை கவனிங்க. அமைதியான சூழல் உங்களுக்குள்ள உருவாகும். உங்களுக்குள்ள அமைதியான சூழல் உருவாயிட்டாலே உங்களுக்கு வெளியிலையும் அமைதியான சூழல் ஆட்டோமேட்டிக்காக உருவாக ஆரம்பிச்சிடும். இதுக்கு பேரு கைடட் மெடிடேஷன். ஒரு சிம்பிளான meditation which is called as Vipassana. ஆனால் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான மெடிடேஷன் இது. இதை நீங்கள் பண்ணிட்டு வர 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 உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்ணை மூடிட்டே இருங்க. நான் சொல்கிற வரைக்கும் கண்ணை திறக்கணும். அந்த நிம்மதியிலேயே இருங்க, அந்த மன அமைதியிலேயே இருங்க.
அந்த பேர் ஆனந்தத்திலேயே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்குள்ள ஒரு ஆனந்தம் லைட்டா வர ஆரம்பிக்கும் பாருங்க. உங்களுக்கே தெரியாம ஒரு சந்தோஷம். எப்பொழுதுமே நம்ம வெளியில பார்க்கக்கூடிய விஷயத்து மூலமா தான் நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை உணர்றத நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனா இப்ப வெளி உலகம் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா கண்ணை மூடிட்டீங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உலகத்துல மனம் அமைதியாயிருச்சு. அமைதியானோடனே உங்களுக்கு அதுக்குள்ள இருந்து ஒரு சந்தோஷம் வரும். உங்களுக்கே இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி, ஒரு சின்னதா ஒரு சந்தோஷம். அது அப்படியே பெருக பெருக பெருகிறத நீங்க பார்ப்பீங்க. உங்களுக்குள்ள சந்தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும். உங்களுக்குள்ள ஒரு மனம் வந்து ரொம்ப ஒரு காத்து போல இருக்கும். அதே தான் அப்படியே கவனிங்க. அந்த மூச்சை கவனிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க மூச்சை கவனிக்க கவனிக்க கவனிக்கல உங்களுக்குள்ள சந்தோஷம் உருவாயிட்டே இருக்கும். சந்தோஷம் அதிகமாயிட்டே இருக்கும். அது ஒரு ஆனந்த நிலை. அது அந்த நிலையை தக்க வைங்க. அந்த நிலை வந்தவங்க தக்க வைங்க, வராதவங்க இன்னும் முயற்சி பண்ணுங்க. கண்ணை மூடுங்க. எதையும் எதிர்பார்க்க வேணாம். நீங்க மூச்சை கவனிச்சுக்கிட்டே இருந்தாலே தன்னாலே இது வர ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்கா. நீங்க பண்ண வேண்டியது மூச்சை கவனிக்கிறது மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. Very good, very good. அதே தான், அதே தான், அதே தான். உங்களுக்குள்ள அமைதி பெருக ஆரம்பிச்சிருச்சு. சந்தோஷம் உதயமாக ஆரம்பிச்சிருச்சு. அமைதி நிலையாக இருந்தாலே சந்தோஷம் வரும். அதுதான் மெடிடேஷனோட சீக்ரெட். நம்மளுக்குள்ள சந்தோஷம்னு ஒன்று கிடைச்சிட்டா நம்ம ஏன் வெளியில சந்தோஷம் தேடி போக போறோம்? நம்ம வெளியில சந்தோஷத்தை தேடுறதுனால தான் நம்மளுக்கு டிசப்பாயின்மெண்ட் வருது. ஏன்னா நம்மளுக்கு நினைச்ச விஷயங்கள் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு சோகம் வருது, ஒரு மனம் வருத்தம் வருது. அதனாலதான் வருத்தம் அதிகமாக இருக்கு. நம்மளுக்குள்ளேயே சந்தோஷம் இருந்துட்டா நம்ம ஏன் வெளியில சந்தோஷம் தேடி போக போறோம்? அகத்தில் சந்தோஷம் இருந்தால் புறத்தில் சந்தோஷம் இருக்கும். உங்களுக்குள்ள சந்தோஷம் இருக்க இருக்கத்தான் வெளி உலகம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்குள்ள சந்தோஷம் இல்லாட்டி வெளி உலகத்துல சந்தோஷம் இல்லை. அதை முதல்ல புரிஞ்சு. அதனால உங்கள் மனதை இப்பொழுது நன்றாக அமைதியாகிவிட்டது. பின் ட்ராப் சைலன்ஸ்ல இருக்கு. இப்போ உங்களுக்குள்ள இருந்து ஆனந்தம் கொஞ்சம் கொஞ்சமா பெருக ஆரம்பிக்குது. சில பேருக்கு ஜாஸ்தியாவே ஆயிருக்கும். ஒரு சந்தோஷம், இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பு, உங்கள் முகத்தில் ஒரு சிரிப்பு, ஒரு புன்னகை. உங்கள் முகம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பொலிவு நிலை அடைய போகுது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா. அந்த சிரிப்பு அதிகமாக அதிகமாக, முதல்ல அந்த சந்தோஷம், உள்ளுக்குள்ள இருக்கிற சந்தோஷம் அதிகமாக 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 ஒரு புன்னகை உங்களுக்குள்ள மலரும். புன்னகை மலர மலர உங்கள் முகம் மலர ஆரம்பிக்கும். அதுதான் இந்த மெடிடேஷனுடைய பவர். வெரி குட். இதே தான் கன்டினியூ பண்ணுங்க, கன்டினியூ பண்ணுங்க, இன்னும் கன்டினியூ பண்ணுங்க, இன்னும் உள்ள போங்க. மூச்சை கவனிச்சுட்டே இருங்க. இப்போ உங்களுக்கு உடலும் இல்லை, மனமும் இல்லை, அந்த மூச்சு காற்று மட்டும்தான் உங்களுக்குள்ள இயங்குது. அந்த மூச்சுமே இப்போ பிராணசக்தியா மாறி உங்கள் உடலெங்கும் அது பரவ ஆரம்பிச்சிருச்சு.
அதே தான். Very good. இவ்வளோதாங்க, வேற ஒன்றுமே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் மலரணும் அப்படின்னா இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணிட்டு இருந்தாலே போதும். Very good. நல்லா கண்ணை மூடுங்க, கண்ணை மூடிட்டே இருங்க. கண்ணை திறக்க சொல்லும் போது தான் திறக்கும், அது வரைக்கும் திறக்கக்கூடாது. Very good. S, அந்த முகம் மலருது பாருங்க. ஒரு உங்களுக்கே அறியாமல் ஒரு சிரிப்பு வருது பாருங்க. சிரிப்பு வந்தால் மெல்ல சிரிச்சுக்கலாம், தப்பு இல்லை. கண்ணை மட்டும் திறக்காம மெல்ல சிரிச்சுக்கலாம், தப்பு இல்லை. Very good. அதுக்கு தான் இந்த பயிற்சி கொடுக்குது. ஒரு நிம்மதி பெருமூச்சு, ஒரு மன அமைதி, ஒரு பேரமைதி, ஒரு ஆனந்தம், ஒரு பேரானந்தம் உங்களுக்குள்ள உதயமாயிருச்சு. இத்தனை வருஷமா மனதில் இருக்க சஞ்சலங்கள்லாம் அடங்கி போய், மனதில் இருக்கிற வேதனையிலே அடங்கி போய், ஒரு டிப்ரெஷன் லெவலில் இருக்கிறதா அடங்கி போய், இப்போ வெறும் சந்தோஷம் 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 மட்டுமே உங்களுக்குள்ள இருக்கும். ஒரு இனம் புரியாத சந்தோஷம், அது எப்படி வருதுன்னு தெரியல, ஆனா ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ள இருக்கு. இவ்வளவுதான், உங்களுக்குள்ளதான் சந்தோஷம் இருக்கு. இந்த சந்தோஷத்தை நீங்க எங்கேயும் வெளியில தேட தேவையில்லை, நீங்க உங்களுக்குள்ள தேடுங்க போதும். உங்களுக்குள்ள சந்தோஷம் இருக்கு, உங்களுக்குள்ளதான் மகிழ்ச்சி இருக்கு, உங்களுக்குள்ளதான் நிம்மதி இருக்கு. ஆனா அதை நீங்க தேடணும். அதுக்கு உங்க மூச்சை கவனிக்கணும். முதல் பயிற்சி அந்த மூச்சை கவனிச்சுட்டே இருங்க. Very good, very good. Yes, very good. இப்ப மெல்ல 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 அப்படியே கண்ணை திறங்க. மெதுவா கண்ணை திறக்கணும், மெதுவா கண்ணை திறங்க. Very good. இப்ப என்ன பண்ணுங்க, ரெண்டு கை இருக்கு இல்லையா, ரெண்டு கை நல்லா இப்படி தேய்க்க, ஃபாஸ்டா நல்லா ஃபாஸ்டா தேய்ச்சிட்டு அப்படியே கண்ணை மூடிக்க அப்படியே வைங்க. வச்சு அப்படியே மூஞ்சியே இது பண்ணுங்க. மறுபடியும் ரெண்டாவது வச்சு, மறுபடியும் மூணாவது கண்ணில் வச்சு. Yes, very good. Yes, relax ஆகிக்கங்க. வேற அளவுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சா? அப்படியே ரிலாக்ஸாக இருங்க. அந்த நிலையிலேயே இருங்க, தப்பு இல்லை. கண்ணை திறந்து அந்த நிலையிலேயே இருங்க கொஞ்ச நேரம். இந்த பயிற்சிக்கு பேரு விபாசனா பயிற்சி. உங்களுக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே உங்களுக்கு காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு பண்றதும் நல்லது, இல்லை முகம் கழுவிட்டு பண்ணாலும் நல்லது. இதை காலையிலும் மாலையிலும், காலையில நீங்க 3 மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, 4, 5, 6, ஒரு 6 மணி வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த டைம்ல எப்போ வேணா எந்திரிச்சு நீங்க இதை பண்ணலாம். சாயந்தரம் ஒரு 5 to 6, அதாவது சூரிய உதய டைமும் சூரிய அஸ்தமன டைமும். இது இல்லாம நண்பகல் 12 மணிக்கு, 12, 11:45 to 12:15, இந்த 3 வேளையில நீங்க பண்ணலாம். இது வந்து அடிப்படை பயிற்சி, சரிங்களா? அடிப்படை பயிற்சி. இதுக்கு பேர் விபாசனா.
இதில் உங்களுக்கு உண்மையாகவே ரிசல்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தயவுசெய்து அதோட இன்ஃபர்மேஷன் போடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த தியான பயிற்சி கொண்டு போனதுக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Very good. இந்த நிகழ்ச்சி தவம் தியானம் வித் யோகி. இது உங்கள் ஜீவன் டிவி யூடியூப் சேனல். மீண்டும் மீண்டும் இன்னொரு நல்ல எபிசோட்ல பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.